ஒரு திட்டம் மிக சிறப்பா, மிக மிக சிறப்பானதா மற்ற மாநிலங்களுக்கும் அதை பார்த்து இன்றைக்கு அதை பின்பற்றுவாங்க. அப்படித்தான் காலை உணவு திட்டத்தை பிற மாநிலங்களும் பிற நாடுகளுமே கூட தொடங்கவும் செயல்படுத்தவும் ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கனடா போன்ற வளர்ந்த நாடுகள்ல காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. மேலை நாடுகள்ல அவங்களுக்கெல்லாம் முன்னோடியா நாம இதை செயல்படுத்திட்டு வரோம் என்பது நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய பெருமை. இந்த நேரத்தில் நம்ம அரசு செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான திட்டத்தையும் சொல்ல விரும்புகிறேன். அது ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய திட்டம். இந்த திட்டத்தால் என்ன பயன் என்றால், இந்த திட்டத்தோட முதல் கட்டத்தோட முதல் பகுதியில 6 மாசம் வரையில 14,901 குழந்தைகள்ல 13,262 குழந்தைகளையும், இரண்டாம் பகுதியில 6 மாசத்திலிருந்து 6 வயது வரையிலான 92,015 குழந்தைகள்ல 61,651 குழந்தைகளையும் ஊட்டச்சத்துடைய குறைபாட்டிலிருந்து மீட்டு எடுத்திருக்கிறோம். அதே போல இரண்டாம் கட்டத்துல 6 மாசம் வரையிலான 76,705 குழந்தைகள்ல 67,913 குழந்தைகளை சத்துள்ள குழந்தைகளை வளர்த்து எடுத்திருக்கிறோம்.